வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் பல விதமான கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வந்திருக்கு. இப்போ ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினேழு சீசன் அருமையாக போயின்னு இருக்கு. வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அப்போதான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி, இன்னைக்கு வந்து இருபத்தி எட்டாவது மேட்ச்சு. நம்ம நேற்று சொன்ன மாரி செகண்ட் பேட்டிங்க்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். பட் ப்ரிடிக்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் தான் வந்து வந்துச்சு. அது அந்த அட்வான்டேஜஸ்ன்றது எப்படி இருக்கு பாருங்க. அந்த லாஸ்ட் பால்ல, லாஸ்ட் த்ரீ பால்ஸ்ல அர்ஷ்தீப் சிங் வந்து பவுலிங் போட முடியாம, அந்த பவுலை கண்ட்ரோல் பண்ண முடியாம சிம்ரன் ஹெட்மயர் அவர்கள் அதிரடியாக வந்து வின் பண்ணிட்டாங்க. பட் பஞ்சாப் கிங்ஸ் நேற்று உண்மையிலே கொஞ்சம் பலமாக தான் இருந்துச்சு. பட் செகண்ட் பேட்டிங் அட்வான்டேஜ்ன்றது சற்று அதிகம் தான். இன்னைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூரியன் வந்து கிட்டத்தட்ட பயிற்சி ஆயிட்டாரு. மேஷம் ஒண்ணுக்கு வந்திருக்கிறாரு. மேஷ ராசியில அஸ்வினி ஒண்ணுக்கு வந்து வந்திருக்கிறாரு. ஒன்றாம் பாதத்துல இருந்தாலும் அது தியாஜம் கிட்டத்தட்ட. அங்க வந்து பலன் குறைவு. அதோடைய பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மீனத்துல இருக்கிற போலே தான் இருக்கும். ஓகேங்களா? அது மேஷத்துக்கு பயிற்சி ஆகாத கணக்கு தான். ஆஹ் மீனத்தோட பலன்கள் வந்து சற்று தரும். ஏன்னா அஸ்வினி ஒன்றாம் பாதத்துக்கு வந்து பலன் வந்து கம்மி. அதை கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஆகும். அது வரைக்குமே இந்த செகண்ட் பேட்டிங்க்கு வின்னிங் ப்ரிடிக்ஷன், வின்னிங் டீமுக்கு எவ்வளோ அட்வான்டேஜ் இருக்குதோ அதே இது ஒரு வேளை வந்து இன்னைக்கு ரெண்டு டீம் வந்து மோதுது. எம்ஐ டீமு, சிஎஸ்கே டீம், ரெண்டு டீம் வந்து மோதுன்னு வச்சுக்கோங்க. அதில் வின்னிங் டீம் ஒருவேளை சிஎஸ்கே வந்து வின்னிங் டீம்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்குது. அதுக்கு எவ்வளோ பலம் இருக்கோ அதே அளவு பலம் செகண்ட் பேட்டிங்க்கு இருக்கும். ஒருவேளை சிஎஸ்கே வின்னிங் டீம் அவங்க வந்து செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்கன்னா மொத்த பலமும் சிஎஸ்கேக்கு வந்துடும். ஓகேங்களா? இதே மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படிதான் இருக்கு. இதையும் தாண்டி ஏதாச்சும் ஒரு மிராக்கிள் நடந்தால் ஃபர்ஸ்ட் பேட்டிங் டீம் வந்து கொஞ்சம் வின் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் சற்று அதிகமாக இருக்கும். ரீசெண்ட் டைம்ல பார்த்துருப்பீங்க, இந்த செகண்ட் பேட்டிங் டீம்லாம் நல்லா வந்து வின் பண்ணியிருப்பாங்க. சரி, இன்னைக்கு யார் வந்து வின் பண்ணும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி கிரக அமைப்புகளை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மேட்ச்சு இது வந்து இருபத்தெட்டாவது மேட்ச். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ரெண்டு மேட்ச் இருக்குது. சண்டே அப்படின்றதுனால ரெண்டு மேட்ச் இருக்கு. கேகேஆருக்கும் எல்ஹெச்சுக்கும் ஒரு மேட்ச், இன்னொரு மேட்ச் எம்ஐக்கும் சிஎஸ்கேக்கும் ஒரு மேட்ச். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து தேதி பதினாலு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மூணு மணி முப்பது நிமிஷம், ஈடன் கார்டன்ஸ், கொல்கத்தா. இன்னைக்கு வந்து தமிழ் வருட பிறப்பு. அனைத்து தமிழ் மக்களுக்கும் கண்டிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேர் நம்மளோட வீடியோவை பார்ப்பீங்க. ஸோ அனைத்து தமிழ் மக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் வேண்டிக்கிறேன். எல்லாருமே ஒரு செல்வ செழிப்போட மன நிம்மதியோட, ஃபஸ்ட்டு மன நிம்மதி வந்து எல்லாருக்கும் அவசியமான ஒன்று. அதற்கு செல்வம், அதாவது பணம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்றியமையாத ஒரு செயல். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மன நிம்மதி அது வந்து ரொம்ப முக்கியம். எல்லாரும் மன நிம்மதியோடு இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். சரி, இன்னைக்கு வந்து மூணு முப்பதுக்கு ஈடன் கார்டன் கொல்கத்தாவில் வந்து மேட்ச் நடக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் சிம்ம லக்னம், மேஷத்துல குரு சூரியன், மிதுனத்துல சந்திரன், கன்னியில கேது, கும்பத்துல சனி செவ்வாய், மீனத்துல ராகு சுக்கிரன் புதன். ஓகேங்களா? லக்னம் என்ற நட்சத்திர புள்ளி உத்திரம் ஒன்று, சூரியன் அஸ்வினி ஒன்று, சந்திரன் திருவாதிரை மூன்று, செவ்வாய் பூரட்டாதி ஒன்று, புதன் ரேவதி மூன்று, குரு பரணி நான்கு, சுக்கிரன் ரேவதி ஒன்று, சனி பூரட்டாதி ஒன்று, ராகு ரேவதி ரெண்டு, கேது அஸ்தம் நான்கு. ஓகேங்களா? கேகேஆர் டீம்ல இன்னைக்கு விளையாட்டுக்கு பாசிபிலிட்டிஸ்ல பிளேயர்ஸ் யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Sunil Narine, Phil Salt, Angkrish Raghuvanshi, Shreyas Iyer, Nitish Rana அப்படின்னா வெங்கடேஷ் ஐயர், ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க வந்து அணியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிதிஷ் ராணாக்கு ஆரம்பத்தில் வாய்ப்பு கொடுத்தாங்க, சரியா பர்ஃபார்ம் பண்ணல. வெங்கடேஷ் ஐயரும் இந்த சீசன்ல இன்னும் பெருசா பெருசா சோபிக்கல. ஸோ நிதிஷ் ராணா இன்னைக்கு இடம் பெறுவாருன்ற மாரி சில கேள்விகள் இருக்கு, பார்க்கலாம். அப்படி இடம் பெற்றாருன்னா நிதிஷ் ராணாக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு இன்னைக்கு. அவர் இன்னைக்கு ஒரு அளவு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Harshit Rana அப்படின்னா வைபவ் அரோரோ, ரெண்டு பேர்ல இருந்து யாராச்சும் ஒருத்தங்க பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரீசெண்ட் டைம்ல ரெண்டு பவுலருமே ஓரளவு சிறப்பாக பவுல் பண்ணியிருக்கிறாங்க. வருண் சக்கரவர்த்தி இம்பாக்ட் பிளேயரா சுயேஷ் சர்மா அவர் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்எஸ்ஜி டீமை பொறுத்த வரைக்கும் கே எல் ராகுல், குவிண்டன் டிகாக், தீபக் ஹூடா அப்படின்னா தேவ்தத் படிக்கல், ரெண்டு பேருமே இன்னும் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல. ஆனால் தீபக் ஹூடாக்கு நேற்று மேட்ச் மட்டும்தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதாவது லாஸ்ட் மேட்ச் மட்டும்தான். பட் தேவ்தத் படிக்கல் எந்த மேட்ச்லையுமே இன்னும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. அஞ்சு மேட்ச் நடந்துச்சு, அஞ்சு மேட்ச்லையுமே இன்னும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. ஓகேங்களா? அதனால தீபக் ஹூடா வருவாருன்ற மாதிரி சொல்றாங்க, பார்க்கலாம். Marcus Stoinis, Ayush Badoni, Nicholas Pooran, Krunal Pandya, Ravi Bishnoi, Arshad Khan, Naveen ul Haq, Yash Thakur. ஒரு இம்பாக்ட் பிளேயரா மணிமாறன் சித்தார்த், எம் சித்தார்த் அவர்கள் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, டாஸ் வந்து யார் வின் பண்ணுவா? ரெண்டு மேட்ச் வந்து டாஸ் வந்து ஒன்றும் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நேற்று வந்து ஒரு சிலர் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விக்கான பதிலை வந்து இப்போ நான் முன் வைக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்ன கேள்வின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் வந்து எல்லாத்துக்கும் காமனு, அது எப்படி சண்டிகருக்கு மட்டும் வேற ஒன்று வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாது. ஸ்டாண்டர்ட் டைம், இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்ன்றது வேற, பட் அஸ்ட்ராலஜி ரீதியா லக்னம் மாறத்துன்றது வேற. இப்போ வந்து இந்த மேட்ச் எடுத்துக்கோங்க, இருபத்தி எட்டாவது மேட்ச் இது. இந்த மேட்ச்ல வந்து லக்னம் எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரத்துல உத்தரம் ஒன்னாவது பாதத்துல ஆரம்பிக்குது. ஆஹ் மேட்ச் வந்து மூணு முப்பது மணி கணக்கு எடுத்தானா, இதே மூணு முப்பது மணியை மும்பையில போட்டோம்னா கிட்டத்தட்ட பூர நட்சத்திரம் தான் வரும். பூர நட்சத்திரமோ அல்லது அஷ் ஆஹ் மூல நட்சத்திரமோ, மன்னிக்கவும், மகம் நட்சத்திரமோ அல்லது பூர நட்சத்திரமோ, இந்த ரெண்டு நட்சத்திரத்துல தான் வரும். உத்தர நட்சத்திரத்துல வராது. ஓகேங்களா? சூரிய நட்ச சூரியனோட நட்சத்திரத்துல ஆரம்பிக்கிற இந்த லக்னம், அதாவது அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து சீக்கிரமா ஆரம்பிச்சு உதிச்சு சீக்கிரமா வந்து மறைஞ்சிரும். நம்ம தமிழ்நாடு அந்த மாதிரி சைட்ல ஒரு மிடில் டைம்ல சூரியன் உதிக்க ஆரம்பிச்சு மிடில் டைம்ல மறைஞ்சிரும். இந்த இந்த பக்கம் அகமதாபாத்து இந்த சைடு போக போக, இந்த மகாராஷ்டிரா இந்த சைடுலாம் போக போக கொஞ்சம் லேட்டா விடியல் ஆரம்பிச்சு கொஞ்சம் லேட்டா வந்து சூரியன் வந்து மறையும். ஆனா ஸ்டாண்டர்ட் டைம்ன்றது எல்லாருக்கும் காமனா வந்து அட்சாம்சம் தீர்ஷாம்சம் வச்சு ஒரு மத்தியமமா வச்சு இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்னு சொல்லிட்டு அவங்க அணுகுறாங்க. பட் லக்னம் நமக்கு அது போல வராது. லக்னம் வந்து கண்டிப்பா சேஞ்ச் ஆகும் எல்லா இடத்துக்கும். இது வந்து நிறைய பேரோட கேள்விகளுக்கான பதில் இது. நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. ஒரு டைம் ஒரு மூணு முப்பது மணியை ஒரு சண்டிகரில் போட்டு பாருங்க, ஒரு நியூ டெல்லியில போட்டு பாருங்க, ஒரு கொல்கத்தால போட்டு பாருங்க, மகாராஷ்டிரால ஒண்ணுத்த போட்டு பாருங்க, லக்னோல ஒண்ணுத்த போட்டு பாருங்க, ஒரே அதே மூணு மணி முப்பது நிமிஷத்தை சென்னையில போட்டு பாருங்க. லக்னம் வந்து டிஃபர் ஆகும் கண்டிப்பா. வேற வேற பாதத்துக்கு நகரும், வேற வேற நட்சத்திரத்துக்கு நகரும். அதை வச்சுதான் வந்து ப்ரிடிக்ஷன் வந்து நிறைய மாறுது. ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் தனித்தனியா வந்து ஹோரோஸ்கோப் எடுக்கணும். ஓகேங்களா? சரி, ஆஹ் உங்களுக்கான கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டாஸ் வந்து கேகேஆர் வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கேகேஆர் டீம்ல இன்னைக்கு Sunil Narine, Phil Salt, Shreyas Iyer, Andre Russell, Harshit Rana, Suyash Sharma, Ramandeep Singh, ஒரு ஆப்ஷனல் பிளேயரா ரிங்கு சிங் அவர்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு இப்ப நம்ம சொல்றதுலேயே வந்து ஒரு ரெண்டு மூணு பிளேயர் வந்து இன்னைக்கு விளையாட மாட்டாங்க. கண்டிப்பா ஒரு இடமாற்றம் அதிகமா பிளேயர் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யாராச்சும் ஒருத்தர் உள்ள போறாங்க வெளியே போறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. Sunil Narine, Philip Salt, Shreyas Iyer, Andre Russell, Ramandeep Singh, Harshit Rana. நீ ராமன்தீப் சிங், ஹர்ஷித் ராணாலாம் விளையாடுவாரான்றதே சந்தேகம் தான். ஏன்னா வைபவ் வருவார், வந்து விளையாடுவாரு. அதனால இவங்களாம் வந்து விளையாண்டா சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சுயேஷ் சர்மா சுயேஷ் சர்மாலாம் இம்பாக்ட் பிளேயரா வருவாரான்றது கேள்விக்குறியான விஷயம். ஆனா வந்து கிரிக்பஸ் ஆப்ல இவங்களாம் விளையாடுவாங்கன்ற மாதிரி அப்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கே தெரியல யார் யார் விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஒரு ஆப்ஷனல் பிளேயர் ரிங்கு சிங் அவர்களை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைன் அப் வந்தால் தான் நமக்கு தெரியும். எல்எஸ்ஜி டீமை பொறுத்த வரைக்கும் Quinton de Kock, Marcus Stoinis, Nicholas Pooran, Ravi Bishnoi, Yash Thakur அஞ்சு பேர். ஒரு ஆப்ஷனலா கேஎல் ராகுலை வந்து ஆப்ஷனலாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அணி வின் பண்ணால் ஸ்ரேயஸ் ஐயர் அப்படின்னா ஆண்ட்ரே ரசல் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்எஸ்ஜி டீம் வின் பண்ணால் குயின்டன் டிகாக் அப்படின்னா நிக்கோலஸ் பூரன் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? மேட்ச் வின்னர் மற்றபடி எந்த அப்டேட் இருந்தாலும் நான் வந்து டெலிகிராம் சேனலில் தான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ டெலிகிராம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா அப்டேட்டுமே டெலிகிராம் சேனலில் தான் வரும். தொடர்ந்து சேனலுக்கு வந்து ஆதரவு தாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை சேனலுக்கு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பிரபஞ்சமே உங்களுக்கான உதவியை கண்டிப்பாக தரும். ஓகேங்களா? என்னோட சேனலில் எல்லாருக்குமே உங்களால் உதவி செய்யுங்க. கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களை உயர்த்தும். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. Thank you.